Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பத்தொன்பதாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சிங்கள கட்சிகள் மூலம் தமிழருக்கு நீதி கிட்டாது, அனுர விதிவிலக்கானவர் அல்லர், ஸ்ரீதுங்க ஜெயசூரிய வெளிப்படை. சிங்கள கட்சிகள் மூலம் தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்காது, எனவே உள்நாட்டு பொறிமுறை என்ற பேச்சுவார்த்தைகளை கைவிட்டு சர்வதேச விசாரணை ஊடாகவே நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும் ஐக்கிய சோசலிச கட்சியின் தலைவர் ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி விவகாரம் தொடர்பில் உதயனுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேலும் கூறியதாவது, வடக்கில் நூற்றுக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். எனவே செம்மணி போல மேலும் புதைகுழிகள் யாழ்ப்பாணம், வவுனியா, கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவில் இருக்கலாம். செம்மணி புதைகுழியில் அகழ்வுப்பணி இடம்பெற்றாலும் அது தொடர்பான மேலதிக தகவல்களும் உண்மைகளும் மக்களை புதைத்ததைப் போல அரசாங்கத்தால் புதைக்கப்படலாம். நாலு தொடக்கம் ஐந்து வயதுடைய சிறார்களின் எலும்புக்கூடுகள் கூட மீட்கப்பட்டுள்ளன. இலங்கையில் தமிழ் மக்களை இராணுவத்தினர் எப்படி கவனித்துள்ளனர் என்பதற்கு இதுவும் ஒரு சான்றாகும். இதற்கு எதிராக சிங்கள மக்கள் போராட வேண்டும். தமிழ் மக்களுக்கு உள்ளக பொறிமுறை ஊடாக ஒருபோதும் நீதி கிடைக்கப் போவதில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பெற்றோரால் படையினரிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கும் ஆன்மீக தலைவர்களால் படையினரிடம் கையளிக்கப்பட்ட இளைஞர்களுக்கும் என்ன நடந்தது என்பது பதினாறு வருடங்கள் கடந்தும் தெரியவில்லை. கண்முன்னே கையளிக்கப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் நீதியை பெற்றுக் கொடுக்க முடியாத வகையில் தான் தெற்குள்ள சிங்கள அரசுகள் செயற்படுகின்றன. அனுரகுமாரவின் ஆட்சி கூட தெற்கிலுள்ள சிங்கள அரசுதான். எனவே இப்படியான ஆட்சியின் கீழ் உண்மை வெளிப்படாது, நீதி கிடைக்காது. எனவே சர்வதேச ஒத்துழைப்பு ஊடாகவே நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆதலால் தான் தமிழர்களுடன் இணைந்து சர்வதேச விசாரணையை ஐக்கிய சோசலிச கட்சியும் வலியுறுத்துகின்றது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ராஜபக்சக்களின் வழியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் பிமல் விமர்சனம். இலங்கையில் மின்சார கதிரை என்று புது புது கதைகளை கூறி ராஜபக்சக்கள் அரசியல் நடத்தியது போல தமிழக முதல்வர் கச்சதீவு விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு கச்சதீவு தொடர்பான கருத்து பகிர்வுகள் தமிழகத்தில் உச்சம் பெற்றுள்ளன. குறிப்பாக கச்சதீவை மீட்பது தொடர்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் கருத்து தெரிவித்து வருகின்றார். இவ்வாறான பின்னணியிலேயே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறியதாவது, கச்சதீவு விவகாரம் தொடர்பில் தமிழக முதல்வர் வெளியிடும் கருத்துக்கள் தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதில்லை. ஏனெனில் தமிழகத்தில் எழும் பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காகவே எமது கருத்துக்கள் பயன்படுத்தப்படலாம். தமிழக முதல்வருக்கு மஹிந்த ராஜபக்சக்கள் போல் மின்சார கதிரையை வைத்து அரசியல் நடத்தும் சூழ்நிலை இல்லை. எனவே தமிழக முதல்வர் உட்பட தமிழக தலைவர்கள் கச்சதீவு விவகாரத்தை அரசியலுக்காக பயன்படுத்துகின்றனர். சர்வதேச சட்டத்தின் பிரகாரம் கச்சதீவு இலங்கைக்கு உரியதாக உள்ளது. இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அத்திபாரம் வெட்டும்போது வெளிப்பட்டது எறிகணை, வத்துராயனில் பரபரப்பு. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்துராயன் முருகன் கோயிலுக்கு அருகாமையில் நேற்று பிற்பகல் வெடிக்காத நிலையில் எறிகணை ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. வீடொன்றை அமைப்பதற்காக குறித்த பகுதியில் அத்திவார கிடங்கு வெட்டிய போது அந்த எறிகணை வெளிப்பட்டுள்ளது. இதையடுத்து சம்பவம் தொடர்பில் மருதங்கேணி போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டு அந்த எறிகணை அகற்றப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையர் தின கொண்டாட்டம் தமிழரின் பிரச்சினைக்கு தீர்வாம் சொல்கிறார் அமைச்சர் சுனில் செனவி. காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சினைக்கு தீர்வு, அரசியல் கைதிகள் விடுதலை ஆகியவற்றை நோக்கிய தீர்வின் ஒரு பகுதியாக இலங்கையர்கள் தினம் கொண்டாட்டம் அமையும். இவ்வாறு புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சர் கனித்தும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இன மத பேதங்களின்றி இலங்கையராக அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்கும் வகையில் இலங்கையர் தின கொண்டாட்டம் இனிவரும் காலங்களில் வருடா வருடம் முன்னெடுக்கப்படும். இலங்கையில் முதன்முறையாக எதிர்வரும் அக்டோபர் மாதம் இந்த விழா நடைபெறவுள்ளது. இந்த விழாவை எப்படி நடத்துவது என்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. வடகிழக்கு மாகாணங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் இந்த விழாவுக்கான ஒத்துழைப்பை எவ்வாறு பெறுவது என்பதற்கான கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த விழாவின் கீழ் நல்லிணக்கத்துக்குரிய வேலை திட்டம் உட்பட பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. அவை தொடர்பில் மக்களுக்கு விரைவில் தெளிவுபடுத்தப்படும். இலங்கை தினம் என்ற விழாவில் பங்கேற்பதற்கு வெளிநாட்டில் உள்ளவர்களும் ஆர்வமாக உள்ளனர். வடக்கு மக்கள் எமக்கு வழங்கியுள்ள ஆணையின் முக்கியத்துவத்தை உணர்ந்துள்ளோம். காணாமல் ஆக்கப்பட்டோர் பிரச்சனைகளுக்கு தீர்வு, அரசியல் கைதிகள் விடுதலை, மொழி பிரச்சினைக்கு தீர்வு, நம்பிக்கையை ஏற்படுத்தல் ஆகிய விடயங்களில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இவற்றை நோக்கிய பயணத்தில் ஓர் அங்கமாகவும் இலங்கையர்கள் தினம் அமையும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காணிகளற்ற மக்களுக்கு கால் ஏக்கர் காணிகள் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலர் அறிவிப்பு. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலர் பிரிவில் உள்ள காணிகள் இல்லாத மக்களுக்கு கால் ஏக்கர் வீதம், அதாவது நாலு பரப்பு வீதம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று புதுக்குடியிருப்பு பிரதேச செயலர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனும் கலந்து கொண்டார். இதன்போது ஏனைய மாவட்டங்களையும் விட முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணிகள் அற்றோரின் எண்ணிக்கை அதிகமாக காணப்படுகின்றது. குறிப்பாக புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேர் காணிகள் இல்லாமல் வசிக்கின்றனர் என்று சுட்டிக்காட்டினார். இதையடுத்து புதுக்குடியிருப்பு பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட திம்பிலி பகுதியில் அரச காணிகள் அளவீடு செய்யப்பட்டு காணியற்றோருக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இதன்படி ஒரு குடும்பத்துக்கு கால் ஏக்கர் வீதம் நாலு பரப்பு வழங்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வடக்கு மனித புதைகுழிகள் விரைவில் உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படும், நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவிப்பு. வடக்கு மனித புதைகுழிகள் தொடர்பில் வெகு விரைவில் உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், செம்மணி மனித புதைகுழி உட்பட வடக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் விரைவில் உண்மைகள் வெளிவரும். இதற்கு அரசு ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டாது. வடக்கு மனித புதைகுழிகள் தொடர்பில் நீதிமன்றங்களில் இடம்பெறும் விசாரணைகளுக்கு அரசு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும். உண்மைகள் வெளிவந்து குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் அரசு உறுதியாக உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் தயாசிரி முறைப்பாடு. பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர நேற்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பிரசன்னமாகினார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் நடந்ததாக கூறப்படும் மோசடி தொடர்பாக முறைப்பாடு அளிப்பதற்காகவே அவர் அங்கு பிரசன்னமாகினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் அமைச்சர் ராஜிதவின் முன்பிணை மனு நிராகரிப்பு. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தம்மை கைது செய்யப்படுவதற்கு முன்னர் முன்பிணையில் விடுவிக்க கோரி முன்னாள் அமைச்சர் ராஜ சேனாரத்ன தாக்கல் செய்த முன்பிணை மனுவை நிராகரித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி மற்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் சமர்ப்பித்த சமர்ப்பணங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்தார். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தை கொரிய நிறுவனத்துக்கு ஒப்படைத்து அரசாங்கத்துக்கு இரண்டு புள்ளி ஆறு மூன்று மில்லியனுக்கும் அதிகமாக நஷ்டத்தை ஏற்படுத்தியதற்காக ராஜித சேனாரத்னவை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் ஹர்ஷன ஹெகுனுவெல கடந்த வெள்ளிக்கிழமை உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜாலில் காணாமல் போன லலித் குகன் மீதான விசாரணை மீண்டும் ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் காணாமல் போன லலித் மற்றும் குகன் மீதான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாணத்தில் காணாமல் போன லலித் மற்றும் குகன் மீதான விசாரணை விசாரணை தொடர்பில் ஜேவிபியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் சட்டத்தரணியுமான அஜித் குமார் நேற்று கொழும்பிலுள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்தார். கோட்டபாய பாதுகாப்பு செயலாளராக இருந்த காலத்தில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் காணாமல் போன லலித் மற்றும் குகன் மீதான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் அஜித்குமார் இவ்வாறு வாக்குமூலம் அளித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அஜித்குமார், பத்தாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்து அன்று மக்கள் போராட்ட இயக்கம் யாழ்ப்பாண நகரில் ஒரு பத்திரிகையாளர் மாநாடு ஒன்றை நடத்த லலித் குமார் மற்றும் குகன் முருகானந்தம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிற்காக நான் யாழ்ப்பாணம் சென்றபோது அந்த இருவரும் கடத்தப்பட்டனர்.
இந்த சம்பவம் அப்போதைய முன்னாள் பாதுகாப்பு செயலாளரின் அறிவுறுத்தலின் பேரில் நடந்தது. இது குறித்து விசாரணை நடத்துமாறு ஒவ்வொரு அரசாங்கத்தையும் நாங்கள் கோரினோம். இந்த அரசாங்கத்தின் போது தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாடு குறித்து வாக்குமூலம் அளிக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் எனக்கு அறிவித்திருந்தது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உப்பு வியாபாரம் செய்ய தெரியாதவர்கள் எப்படி கல்வியை சீர்திருத்த முடியும்? சம்பிக்க ரணவக்க கேள்வி. உப்பு வியாபாரம் கூட செய்ய முடியாதவர்களுக்கு எவ்வாறு கல்வியை சீர்திருத்தம் செய்ய முடியும் என முன்னாள் அமைச்சர் பாட்லி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போது அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். அதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், பாரிய திட்டங்களுக்கு செல்ல வேண்டாம், உங்களின் சிறிய மூளைக்கு ஏற்ற செயற்பாடுகளில் ஈடுபடுங்கள். பிரதமர் கூறுவது போல் நாம் கல்வியை அரசியலாக்கவில்லை. உங்களுடன் இருக்கும் ஜேவிபியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு கல்வியை அரசியலாக்கியது. பல்கலைக்கழகங்களை தமது அரசியல் செயற்பாட்டில் தலைமை நிலையங்களாக மாற்றி பல்கலைக்கழகங்களை மூடுவதற்கு வழி சமைத்தவர்கள். அது மட்டுமல்ல, தேசிய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்களை அமைத்து பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பகிடிவதை செய்தவர்கள் இன்றும் அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள் என்றார். அதனால் எமக்கு கையை நீட்டும் முன் நீங்கள் கண்ணாடி முன் நின்று பார்த்து கொள்ளுங்கள் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய வர்த்தமானி மூலம் வலிகாமம் வடக்கில் இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணியை அபகரிக்க திட்டம், மக்கள் கஜேந்திரகுமாருடன் அவசர கலந்துரையாடல். வலிகாமம் வடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள மக்களின் இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணிகளை பாதுகாப்பு தேவைகளுக்காக அடையாளப்படுத்துவதற்கான புதிய வர்த்தமானியை வெளியிடுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வலிகாமம் வடக்கில் ஆறாயிரம் ஏக்கர் வரையான மக்களின் வாழ்விடம் மற்றும் விவசாய காணிகள் கடந்த காலங்களில் உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தன. யுத்த முடிவுக்கு பின்னர் படிப்படியாக குறித்த காணிகள் விடுவிக்கப்பட்டு தற்போது இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் வரையான காணிகள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளன. குறித்த இரண்டாயிரத்தி நானூறு ஏக்கர் காணியை பாதுகாப்பு தேவைக்கென புதிய வர்த்தமானி மூலம் அடையாளப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் வலிகாமம் வடக்கில் நில மீட்புக்காக தொடர்ச்சியாக போராடி வரும் மயிலிட்டி மக்கள் குறித்த விடயம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை அழைத்து நேற்று கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதன்போது தமது காணிகள் பாதுகாப்பு தேவைகளுக்காக வர்த்தமானி மூலம் அடையாளப்படுத்தப்பட்டால் அவற்றை மீட்க முடியாத நிலை ஏற்படும். ஆகவே குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளிவருவதை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினரிடம் நில மீட்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்கள் கோரிக்கை விடுத்தனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மனித புதைகுழிகள் தொடர்பில் சர்வதேச விசாரணை வேண்டும், நீதி சமாதான ஆணைக்குழு வலியுறுத்து. நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாயின் தமிழ் மக்கள் மீது நடத்தப்பட்டுள்ள குண்டு தாக்குதல்கள், புதைகுழிகள், காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பிலாவது சர்வதேச விசாரணைகளை மேற்கொள்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என யாழ் கத்தோலிக்க மறை மாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தொடர்பாக செம்மணி புதைகுழி கிளறிய சில சிந்தனைகள் என குறிப்பிட்டு அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார்கள் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை வலுவற்றதாக்க அரசாங்கம் முயற்சிக்கிறது. இந்த அரசு தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை வலுவற்றதாக்குவதற்கு முயற்சிக்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் உள்ள தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவில் நேற்று முன்தினம் முன்னியார்தன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றவர்களின் பெயர் விவரங்களை அமைச்சர் நலிந்த ஜெயதிச அண்மையில் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் ஆட்சியில் இருந்தபோது ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்ற அரசியல்வாதிகளின் பெயர் விவரங்கள் மாத்திரமே வெளிப்படுத்தப்பட்டன என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, விடுதலை புலிகள் சிங்களவரை படுகொலை செய்தது மனித படுகொலை இல்லையா? விடுதலை புலிகள் சிங்களவர்களை படுகொலை செய்தது இது மனித படுகொலை இல்லையா? இதற்கு யார் நீதியை பெற்றுக் கொடுப்பது? பழைய செம்மணி புதைகுழி தற்போது தோண்டப்படுகின்றது. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தவர்கள் மனித படுகொலையாளிகளாகவும் பயங்கரவாதிகள் வீரர்களாகவும் சித்தரிக்கும் நிலை தற்போது காணப்படுகின்றது. ஐநா சபை நடுநிலையான வகையில் செயற்பட வேண்டும் என்று நாட்டுக்கான தேசிய அமைப்பாளர் செயலாளர் அசேப எதிரிசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் அலுவலகத்தின் முன்பாக எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நாட்டில் இடம்பெற்ற முப்பது ஆண்டுகால யுத்தத்தால் நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். ஒட்டுமொத்த மக்களின் மனித உரிமைகளும் மீறப்பட்டன. இவ்வாறான நிலையில் ஒரு பகுதியை மாத்திரம் இலக்காக கொண்டு அவதானம் செலுத்தப்படுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.